இப்பெல்லாம் கபடி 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 கபடின்னு விளையாடுவான். அந்த காலத்தெல்லாம் சடுகுடு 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 சடுகுடுன்னு அடிப்பான் பாட்டு. இப்பவும் பாரு, இந்த நாவப்பழம் உழற நாள் இருப்ப நாவப்பழம், அந்த நாவப்பழம் பழுக்கிற காலத்தில் இந்த எலும்பு முறிவு கை கால் உடைச்சதெல்லாம் கட்டு கட்டுற ஆளுகளுக்கு போனா கும்ப கும்ப கும்பலாக பசங்க நிற்பானோ. ஏன்னா இவன் பழம் பறிச்சுட்டு உழுந்து உடச்சிட்டு கிடப்பான் கையை காலை. அதே மாதிரி நீ விளையாட போகும்போது ஏதாவது கையை காலை உடச்சிக்காதங்கிறதுக்காக அந்த சடுகுடு பாட்டிலே சொல்லியிருக்கான். எப்படி? சடுகுடு அடிக்கவே கையுங்காலும் முறியவே ஒப்பனுக்கும் எப்பனுக்கும் ஒரு பணம் தெண்டம் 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 தெண்டன்னு பாட்டு பாடிட்டு போவான். எப்படி? சடுகுடு அடிக்கவே கையுங்காலும் முறியவே ஒப்பனுக்கும் எப்பனுக்கும் ஒரு பணம் தெண்டம் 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 தெண்டன் போவான். குடுகுடு மாம்பழம் மடியில கட்டி கூத்தியா வீடு போகையிலே சாம கோழி கூவையிலே கூவையிலே கூவையிலேன்னு பாட்டு பாடிட்டு போவான். களவு காதலி வீட்டுக்கு போகும்போது போய் நல்லா பெரிய கோழி கன்னி கோழி அடிச்சு சாப்பிட்டா வருவாரு. போய் அப்படியே ரெவன்யூ ஸ்டாம்ப் ஓட்டுற நேரம் தான் போய் உடனே திரும்புவாரு. அந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் என்னன்னா, சாதா ஸ்டாம்புலாம் நீ இந்த தபால் அனுப்புறதுக்கு அனுப்புவோம். இந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் எப்போ ஒட்டுவோம் அப்படின்னா, பணம் நமக்கு வரவா இருக்கிற இடத்துல தான் இந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டுவோம். மற்ற ஸ்டாம்புக்கெல்லாம் கம்மு வச்சு ஒட்டுவான். இந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் ஓட்டுறதுக்கு மட்டும் அந்த பணம் வாங்குற அவசரத்தில் அப்படியே எச்ச தொட்டு அப்படியே போட்டு டக்குன்னு கையெழுத்து போட்டு பணத்தை நிறுத்துவான். அது போன்ற அவசரத்தில் குடுகுடு மாம்பழம் மடியில கட்டி கூத்தியா வீடு போகையிலே சாம கோழி கூவையிலே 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 அது மாதிரியான வேகத்துல போய் அடிச்சுட்டு ஓடியாந்துடுறா அப்படின்னு பாடல்களிலே ஒரு எச்சரிக்கையை உருவாக்குகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் வேப்பம் இங்கேருந்து பேஸ்டில் ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டை வச்சு பல்லு விளக்கிட்டு போய் வேப்ப மரத்து வேரில் துப்புறான் புளிச்சுன்னு. ஆனால் நமக்கு ஆளும் வேலும் பல்லு கூறுதுன்னு படிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இயல்புல இப்படி இருக்கு. இது ஏன்னா காலம் மாறி போச்சு. இந்த மாதிரி இவன் போட்டு இருக்கிறது பின்னாடி முன்னாடிலாம் ஒரு பட்டை மாதிரி வச்சிருந்தான், நாக்கு வலிக்கிறதுக்கு வச்சிருந்தான். இப்போ இப்படின்னா இப்படி தீர்த்திக்கலாம், இல்லைன்னா இப்படி சொரிஞ்சிக்கலாங்கிற மாதிரி ப்ரெஷ்லாம் கொண்டு வந்துட்டான். நாக்கு வந்து பெரளணும் அப்படின்னு அந்த காலத்துல நாக்கு பெரள இல்லைன்னா கூழாங்கல்ல போட்டுட்டு பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது பின்னாடி சிக்கல் நாக்கில் பேசுறதுக்கு வந்துரும்னு தான் படுத்திருக்கும் போது பசங்களுக்கு சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. நாக்கு கர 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 கரன்னு பெரல்ற மாதிரி ஓடுற நரியில ஒரு நரி கேநரி கேநரி முதுகுல ஒருபடி நரமுடி, ஓடுற நரியில ஒரு நரி கேநரி கேநரி முதுகுல ஒருபடி நரமுடி கட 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 கடன்னு சொல்றா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொன்னா அரியா பசங்க சின்ன புள்ளியோட நாக்கு பெறலும். வீராணம் ஏரிக்கரை மேல கிணறு நிறகிணறு கெளிரி செனகளிரி, வீராணம் ஏரிக்கரை மேல கிணறு நிறகிணறு கெளிரி செனகளிரி, இப்படி கதைகளை சொல்லி நாக்கை பெரட்டி கிரட்டி அடிச்சு சின்ன பசங்களுக்கு ஒரு இயல்பை நாப்பயிற்சியை அந்த காலத்திலேயே மக்களிடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை, இந்த மாதிரியான பாடல்கள்லாம் வச்சிருக்கிறான். இப்பெல்லாம் கல்யாணம்னா மண்டப பொண்ணு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே மண்டபத்தை அமுத்துடுறான். பொண்ணு கூட பிறகு பார்த்துக்கலாம் ஐயா, மண்டபம் வச்சு முதல்ல அதை அட்வான்ஸ் புக் பண்ணுறான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க வீட்டில் வந்து பந்தல் போடுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணங்கள்லாம் ஏதோ ஐநா கோயில், பொடரியாத்தா கோயில், இந்த மாதிரி கோயில்களில் காவல் தெய்வங்கள் காலடியில் திருமணங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்குங்கிற ஒரு சான்றா சில கதைப்பாடல்கள் இருக்கு. எப்படின்னா, அது எப்படி திரும்பி சுற்றுவாங்க பார்த்துருக்கீங்களா? அது எப்படி கையை வச்சுட்டு கர கர கரன்னு சுற்றுவாங்க. எண்ணெய் சட்டி எண்ணெய் சட்டி தலை தலங்க, என் கூட வாடா சின்ன தலங்க, காது கடுக்கனை கைட்டி வச்சு கண்ட கண்ட கோயிலில் தண்டமிட்டு, ஆணுக்கு எங்க கல்யாணம், ஐநா கோயிலில் கல்யாணம், பொண்ணுக்கு எங்க கல்யாணம், பொடரியாத்தா கோயிலில் கல்யாணம், இப்படி சுத்தம் கர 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 கரன்னு அந்த தெரு புழுதியாக கிடக்கும். யார் வேகமாக எந்த சோடி வந்து வேகமாக சுத்துதுங்கிறது தான் பெரிய போட்டி. இப்பெல்லாம் தெருவே கிடையாது, பூரா சிமெண்ட் போட்டாங்க. தவறி விழுந்தா மண்டை அடி போட்டுருங்கிறதால தான் இது பாடு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தொலைக்காட்சி வந்து அந்த இடத்த பிடிச்சிக்கிச்சு. ஆனாலும் சமூகத்தில் திருமணங்கள் ஒரு ஏதாவது கிரகம் சரியில்லைன்னா கோயில் வைக்கும்பா. இப்போ ஏதோ ஒரு சூழலுக்கு, மற்றபடி எல்லாமே மண்டபங்கள், அது ஒரு மாதிரியா போயிடுச்சு திருமணங்கள். ஆனால் அந்த காலத்தில் எப்படி அழகா திருமணங்கள், கோயில்கள், அதுவும் காவல் தெய்வங்கள், ஐநாறு ஐநா கோயில்லாம் கோவம் துஷ்டசாமிம்பா, அந்த சாமி காலடியிலேயே திருமணம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதான். என்ன சட்டி என்ன சட்டி தலை தலங்க, என் கூட வாடா சின்ன தலங்க, காது கடுக்கனை கைட்டி வச்சு கண்ட கண்ட கோயிலில் தண்டமிட்டு, ஆணுக்கு எங்க கல்யாணம், ஐநா கோயிலில் கல்யாணம், பொண்ணுக்கு எங்க கல்யாணம், புடவையாத்தா கோயிலில் கல்யாணம்பா. நீனும் நானும் சோடி நெல்லு குத்த வாடி, ஆத்து மணலை தூள் பறக்க அவள் இடிக்க வாடி, அப்படி ஒரு அந்த மனதை, அந்த பருவ வயதின் மனதின் எண்ண ஓட்டங்களை பாடல்களாக சொல்வதில் அந்த காலத்து மக்கள் ரொம்பவும் ஆர்வமாக இருந்தார்கள் அப்படிங்கிறதா செய்தி. இப்பெல்லாம் கல்யாணம் எப்படி மண்டபமும் வந்து புக் பண்றோமோ அதே மாதிரி திருமணங்களும் இப்பெல்லாம் பொண்ணோட மாப்பிள்ளையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா உன் சாதகத்தெல்லாம் கொடுக்க வேணாம், நீ பேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்கியான்னு கேட்கறான் முதல்ல. இவன் ஃபேக் ஐடி வச்சிருக்கிறாங்கிறது அது வேற. முதல்ல உன்னுடைய எந்த பேர்ல வந்து பேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்க, உள்ள நுழைஞ்சா உன் முகநூல் கணக்கில் நுழைஞ்சோம்னா நீ யாரு, உன் நண்பர்கள் யாரு, நீ எல்லா லட்சணத்துல படம்லாம் வச்சிருக்கன்னு கணக்கு பண்ணிடுறான். இதெல்லாம் இப்ப இவ்வளவு நவீனம் ஆயிடுச்சு. ஆனா அந்த காலத்துல ஒரு பொண்ணை போய் நீங்கள் உடனே கேட்டுற முடியாது. அவங்க பார்த்து யோசிச்சு யோசிச்சுட்டு பிறகு பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்வாங்க. மறுபடியும் பொண்ணோட அம்மா போவாங்க, அப்பா போவாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களா போய் பேசி கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரோட குணநலங்கள் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரியும். இப்போ அண்ணா வந்து கேட்குறாரு, கொடுங்க அதெல்லாம் நம்ம பையன் நல்ல பையன் தான் வச்சு காந்து பண்ணுவான்னா அவங்கள பற்றி விசாரிப்பாங்க. உட்காந்த இடத்துல அந்த பெண் போய் வாக்கப்படுகிற குடும்பத்தில் உள்ள நபர்களின் குணநலங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்ப திரும்ப திரும்ப போய் நடநடையா தேய்ப்பாங்க. கிராமத்துல சொல்லி, உம்மால கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நான் எனக்கு 10 செருப்பு தேஞ்சு போச்சுடா, அம்மா நட நடந்தாண்டாம்பாங்க. அதுதான் அந்த விஷயங்களை பாடல்களாக பாடியிருக்காங்க. எப்படி? ஒத்த செருப்பால வந்தோம் நாங்க, ஓரடி மொட்டால வந்தோம் நாங்க, மல்லிகை மொக்கால வந்தோம் நாங்க, மாஞ்சூருளால வந்தோம் நாங்க, பொண்ணுக்கு நாத்தானா வந்தோம் நாங்க, பொண்ணுண்டோ பொருள் உண்டோ அப்படின்னு கேட்பாங்க விளையாட்டு பாடல்ல. உடனே இன்னொரு அந்த எதிர்குறிப்பு சொல்லு, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஒத்த செருப்பால வந்தால் என்ன, ஓரடி மொட்டால வந்தால் என்ன, மல்லிகை மொக்கால வந்தால் என்ன, மாஞ்சூருளால வந்தால் என்ன, பொண்ணுக்கு நாத்தனா வந்தால் என்ன, பொண்ணும் இல்லை பொருளும் இல்லைம்பாங்க. உடனே பொண்ணுக்கு அம்மா போவாங்க, அப்பா போவாங்க. இதெல்லாம் போய் சேர்ந்து இருந்து கடைசியில அதுக்கு பிறகு சரி பொண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு சமூகத்தில் என்ன மாதிரியான பண்பாடுகள் வழக்கு நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத விளையாட்டுல சொல்லிக்கிறதா அந்த மக்களுடைய வாழ்வியலா இருக்குது. இப்ப இந்த விளையாட்டுல இது எப்படி ஒரு கையை வச்சிருப்பான், ஒருத்தன் குத்துவான், இந்த அம்மா குத்து, ஆயா குத்து, பிள்ளையார் குத்து, புடிச்சுக்கோ குத்தும்பா. குத்துறது இவன் தான் குத்துறான், அம்மா குத்துறாங்கிறான். அடுத்த குத்து இவன் தான் குத்துறான், அப்பா குத்துறாங்கிறான், பிள்ளையாரு குத்துறாங்கிறான். எல்லாமே இப்படிதான். இவனுக்கு நம்ம நேரடியாக சொல்லி குத்துனா வலிக்கும்னா அவன் குத்துறான் இவன் குத்துறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியை மாற்றி விடுவதற்கான சூழலா சின்ன பசங்களுக்கெல்லாம் இதை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படியான பாடல்கள் வந்து சமூகத்தில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சம்பந்தம் கலக்கிறதுன்னு ஒரு நிகழ்வு இருக்குது. சம்பந்தம் கலக்கிறதுனா இந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டு தரப்பில் உட்காந்துருக்கும், இந்தாண்ட பொண்ணு வீட்டு தரப்பில் ரெண்டு தரப்பாரும் காலேஜில் ரேக்கிங் பண்ணிக்கிற மாதிரி அப்படியே சொல்லி கிண்டல் பண்ணி ஒருத்தரும் ஒருத்தவங்க கிண்டல் பண்ணி அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தவங்களையும் அறிமுகம் செய்து கொள்கிற ஒரு நிகழ்வாக சம்பந்தம் கலத்தல் அப்படிங்கிற ஒரு நாடக நிகழ்ச்சி இருக்கு. இதெல்லாம் கிராமத்தில் ஊரில் திருமணங்கள் நடக்கும்போது நிறையா நடந்துச்சு. இப்பெல்லாம் மண்டபத்தில் நடக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு சம்பந்த புடவைன்னு ஒரு புடவை இவங்களுக்கும் அவங்களுக்கும் வச்சு மாற்றிப்பாங்கன்னு வச்சுக்க. ஒரு வழக்கு மாறி போனாலும் அருமையான விஷயங்கள் அதில் இருக்கும். இப்போ எங்கள் ஊர் மணக்கொல்லைன்னா எப்படி போடுவாங்கன்னா, மாங்காய் பழமே மணக்கொள்ளை சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாதுன்னு ஏந்திரிச்சு போய் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க மயிரை பிடிச்சி ஒரு மோது அப்படி மோதிப்பாங்க. அப்படியே கிளாஸ் பண்ணிக்கிறது. அப்ப அந்த உறவு அப்படி ஒரு நெருக்கமாயிடுது. இப்போ பண்ருட்டியாருன்னா பெலா பழமே பண்ருட்டி சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாது அப்படின்னு போடுவாங்க. இதுல கிண்டல் கேலி, அதாவது குறுக்கால வர கிண்டுகாலியெல்லாம் கிண்டி விட்டுரும். எப்படி ஓட அந்த பொண்ணுக்குன்னா அப்படி இப்படி இருந்திருக்கும், ஏதோ பிரச்சனைகள் இருக்கும், தவறான முறை. அதை அப்படியே லேசாக காட்டி எப்படி சொல்லுவோம், பள்ளம் படுகுழியே பங்கப்பட்ட சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாதுன்னு போய் இது ஒரு மோது மோதும். உடனே அது பார்க்கும், நீ எங்களம்மாக்கு இழிவா சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஓட உடப்பே உதப்பட்ட சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாது அப்படின்னு மயிரை பிடிச்சி இப்படி மோதும். சில ஊர்ல சூத்தால கூட இடிச்சுப்பாங்க, அப்படியே அப்படியே இருந்துச்சு அப்படி. இதெல்லாம் சமூகத்துல அந்த சண்டை வரும்போது கேட்பாங்க, இப்படி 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 என்ன சொல்றாங்க அந்த பொம்பளை, அது என்ன சொல்றாங்க, அது பொண்ணுக்கு அம்மா சித்தம்மாவான் சின்னம்மாவான், இது பொண்ணுக்கு பெரியம்மாவான், இப்படின்னு உறவுகளை அறிமுகப்படுத்துதல். ஒரு அறிமுகப்படுத்துகிற நிகழ்வாக சம்பந்தம் கலத்தல். கனகராணியை பெத்தோம், கல்லு வீட்டில் வளர்த்தோம், என் கனகராணிக்கு ஒண்ணுன்னா கட்டினவனை தான் கேட்போம், இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாது அப்படின்னு போடுவாங்க. மகாராணியை பெத்தோம், மாடி வீட்டில் வளர்த்தோம், இந்த மகாராணிக்கு ஒண்ணுன்னா நாங்கள் மாமியாரை தான் கேட்போம், இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாது அப்படின்னு பாடல்கள் இன்னும் கிராமத்தில் நிறைய இருக்குது. இது ஒரு பெண்கள்லாம் நிறையா கேட்டுக்குங்க. இந்த குழந்தை விக்கல், எங்க ஊர்ல இக்கிலும்பா, விக்கலுக்கு ஒரு துரும்ப கிள்ளி எச்ச தொட்டு குழந்தை நெஞ்சில வச்சு ஒரு பாட்டு பாடுவாங்க. யாருக்காவது தெரியுமா? குழந்தை விக்கல் எடுத்ததுன்னா ஒரு துரும்பை கிள்ளி எச்ச தொட்டு அந்த குழந்தை நெஞ்சில வச்சா நின்று போடும், ஒரு பாட்டு பாடுவாங்க. என்ன பாட்டுன்னா திரும்ப உங்களுக்கு தெரியலனாலும் கேட்டுங்க, நிறைய சொல்லுங்க. இக்கில்காரா இக்கில்காரா வக்கீலை எடுத்துட்டு இக்கில விட்டுடுறா. அதுதான் கதை. இப்பெல்லாம் பிரசவம் வந்து கோயில் ஹாஸ்பிட்டலில் தான் நடக்கும். ஆனால் அந்த காலத்தில் பிரசவம் வீட்டில் தான் நடக்கும். அது மழை காலத்தில் நடக்கிறது பிரசவம் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவான், இந்த வரகு வைக்கல் இருக்கு பாரு, நெல் வைக்க மாதிரி வரகு வைக்கல், அந்த வரகு வைக்கலை பரப்பி அது மேலே சாக்கை போட்டு பாயை போட்டு தாயும் சேயும் படுக்க வச்சுருந்தா கத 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 கதன்னு இருக்கும். அந்த கதகதப்பில் ஏதோ ஒரு சூழலில் குழந்தைக்கு விக்கல் வந்துருச்சுன்னா அந்த அம்மா பார்க்காங்க நீங்காண்டு என்னமோ இக்கில் எடுக்கிறோம், அந்த பிள்ளைகிட்ட என்னமோ கேட்குற மாதிரியும் இந்த அம்மா சரி போனா போது அந்த பிள்ளைய போட்டுட்டு எதுக்கு தொந்தரவு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கே பக்கத்தில் என்ன கிடைக்குது அதுக்கு துரும்பு, அந்த வரகு வைக்கல் தான். அந்த வைக்கல்ல ஒரு துரும்பை கிள்ளி எச்சு தொட்டு நெஞ்சில் வச்சு அந்த பாட்டை சொல்லுது. எப்படி? இக்கில் காரா இக்கில் காரா வக்கலை எடுத்துட்டு இக்கில விட்டுடுறா. எவ்வளவு எளிமையான ஒரு. இப்பவும் குழந்தைகள்லாம் தொடர்ந்து வயிற்று போக்கு போய்கிட்டே இருந்ததுன்னா எல்லா டாக்டர்கிட்டையும் காட்டி முடிச்சுட்டு வேற வழியே இல்லைன்னா டக்குன்னு என்ன பண்ணும், மாட்டு சாணி எடுத்து குழந்தை கழிச்சல் இருப்பார் அதில் போட்டு பெரட்டி ஓங்கி செவுத்துல அடிப்பாங்க அந்த சாணியை. அந்த அந்த நோய், அந்த கழிச்சல் நோய், வயிற்றுப்போக்கு நோயே அவமானப்பட்டு இல்லை சாணியால் அடிக்கிறான்டா, இதுக்கு மேற்பட்டு அந்த குழந்தைகிட்ட எந்த தொந்தரவு வச்சக்கூடாதுன்னு ஓடி போடுமா. இப்பவும் பாலடையில் மருந்து போட்டுட்டு பாலடையை பொறுமையாக வைக்கிறோம், தலையை சுற்றி எட்ட ஓடு தூக்கி எட்ட கடாசுறோம். இப்படி எல்லாம் ஒரு நம்பிக்கை மக்களிடத்திற்கு. இப்போ சனியம் பிடிச்சவனு திட்டுறோம், அவன் ஒரு சனியம் பிடிச்சவன்டா, இது பெரிய சனியம் பிடிச்ச வேலைடாம்போம். சனியனை திட்டக்கூடிய தெய்வமாக தான் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு வேலையை தொடங்கும் போது, ஊடு கட்டும் போது, கொள்ளையில் நடவு நடும்போது, விறப்பு விதைக்கும் போது எந்த மூலையிலேருந்து வேலையை ஆரம்பிக்கிறோம்? சனி மூலையிலேருந்து தான் ஆரம்பிப்பான் வேலையை. இவன் தான் சரியில்லை சரியில்லைன்னு சனி பகவானை திட்டுறான். திட்டுறவங்க பக்கத்தில் போய் அந்த வேலையை அந்த மூலையில் செய்யலாமா அப்படின்னா நம்பால் ரொம்ப விவரமானவன். எப்படின்னா வேற எந்த கிரகங்கள் கூட பிடிச்சா பட்டுன்னு விட்டுடும் உடனே. இந்த சனியை ஒருத்தனுக்கு பிடிச்சதுன்னா 7.5 வருஷம் ஒருத்தவனுக்கு எவனை பிடிக்குதோ அவனை சுத்தமாக உட்கார வச்சுட்டு தான் அந்த அவனை முடிச்சிட்டு தான் எட்ட விடும். இதில் சாமி இருக்கா சனி இருக்கான்லாம் என்னை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு சனங்களோட ஒரு நம்பிக்கையை சொல்லிட்டு இருக்கிற. அதுபோன்று சனி மூலையில் சனி பகவான் கூடி இருக்கக்கூடிய ஒரு மூலையில வேலையை ஆரம்பிச்சா எந்தவித தடங்களும் இல்லாமல் வேலை முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் சனி மூலையில் ஆரம்பிக்கிறான். நடவு நடும்போது கூட காற்று வாட்டம் சனி மூலை பக்கமாக நடுறதுக்கு இல்லைன்னா பிள்ளையார் மூலையிலேருந்து நடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த பிள்ளையார் மூலையை நடமாட்டாங்க. இடைவெளி கொஞ்சம் விட்டுட்டு அப்புறமா தான் நட்டுட்டு வருவாங்க. ஏன்னா நம்ம பிள்ளையார் யமனையே இன்று போய் நாளை வான்னு சொன்னவர். பிள்ளையார் மூலையில் வேலையை ஆரம்பிச்சுன்னா அந்த வேலை சீக்கிரமே முடியவே முடியாது, இழுத்து பறிச்சுட்டு கிடக்கும். அப்படிங்கிறதுக்காக சனி மூலையில் ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த நெல் கம்பு மல்லாட்டெல்லாம் அந்த பட்டறையை கொட்டி அளக்குறாங்க பாரு. அப்போ இவன் சனி மூலையிலேருந்து தானே அளக்கணும். சனி மூலையிலேருந்து அளக்க மாட்டான். ஏன்னா சனி மூலையிலேருந்து அளந்தா டக்குன்னு அள்ளுறது முடிஞ்சிருமான் தானே. அதனால் பிள்ளையார் மூலையிலேருந்து அளப்பான். அளக்க அளக்க அது பாட்டுக்கு வேலை மாளாத போயிட்டே இருக்கும், தானியங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னு எப்படி இயற்கையெல்லாம் நம்ம ஆள் வந்து சாதகமாக்கிக்கிறான் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போ ஒருத்தன் வீட்டுக்கோ இல்லை நம்ம சொந்தக்காரன் வீட்டுக்கோ பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி எந்த கறி எடுத்துகிட்டு போனாலும் நம்ம அதில் சில பொருட்கள்லாம் போட்டு எடுத்துகிட்டு போவோம். என்னென்னா அடுப்பு கறி, ஆணி, வேப்பலை, தொடப்பக்கட்டை இதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா பேய் வந்து பிடிச்சிக்கும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் பேய் தான் நிறைய பேய் இப்பெல்லாம் வந்துருச்சு. ஏன்னா தமிழர்களோட மதிய உணவே கறி சோறு ஆகி போச்சு. பேய் உள்ள விடவும் மனிதர்களுக்கு கறியின் மீதான நம்ம ஆர்வம் அதிகமாக போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழல் இப்போ. ஆனால் அந்த காலத்தில் இந்த ஒரு கறியை எதை எடுத்துகிட்டு போனால் இந்தந்த பொருட்கள்லாம் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வேப்பலைக்கு வந்து அம்மன் பேய் நினைக்குமா, ஏய் அதில் போய் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அம்மன் பிடிச்சிக்கும் அப்படின்னு பயம். அடுத்தது பட்டை மிளகா இருக்குது, மிளகாய், காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகாவில் இப்பவும் கிராமங்களில் பேய் பிடிச்சவங்களுக்கு எந்த மந்திரவாதியை வச்சும் ஓட்ட முடியல, பேயை ஓட்ட முடியலன்னா படியில் நெருப்பை போட்டு பட்டை மிளகாயை அதில் அள்ளி போட்டு அந்த பேய் பிடிச்சவங்க மூஞ்சிக்கு நேரில் பிடிச்சேன்னு வச்சுக்க, பேயெல்லாம் போகிறோம் போகிறோன்னு போடும். அது மாதிரி பேய் பட்டை மிளகான்னா கிட்ட வராது அப்படின்னு சொல்லிட்டு பட்டை மிளகா வைக்கிறோம். அப்புறம் ஆணி, ஆணி வந்து ஆயுதம், இரும்பால் இருக்கிறது. கிட்ட போனால் சொறி விடுவான் அந்த ஆணியால், நமக்கு எதுக்கு வம்புன்னு போயிடும். இதெல்லாம் இருக்குது. அடுத்து தொடப்பக்கட்டை, தொடப்ப குச்சி எதுக்கு வச்சிருக்கிறான்? வேற தொடப்ப விளக்கு மாத்தால விளா கோலி விடுவான் அப்படின்னு பேய் கிட்ட வராது. இதையும் மீறி அடுப்பு கறி ஏண்டா வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தா, இதையெல்லாம் மீறி ஏதாவது வேலை பண்ணி கறியை புடுங்க போனா அதில் கிடக்கிற கறியை பார்த்துட்டு நான் அந்த கறியை எடுத்துட்டு போறேன்னு நான் வந்தேன், சும்மா அடுப்பு கறியை எடுத்துட்டு போறேன், இதுக்கு வந்து புடிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடுப்பு கறியை பார்த்துட்டு பேய் ஏமாந்து போடுங்கிறதுக்காக அடுப்பு கறி எடுத்து போட்டு போவான். இப்படி இயற்கையிட பேயவே ஏமாற்றக்கூடிய வகையில் நம்ம ஆட்கள் வேலைக்காரனாக இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தின்னு வச்சுங்களேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊடு ஒட்டு ஒட்டுவாங்க வீட்டில் பேரு காலத்தில் ஏதாவது மொழுவாமல் இருக்கிறவங்க, குழந்தை பேரோட இருக்கிறவங்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒயரை வந்து முழுசும் ஒட்ட மாட்டாங்க. ஒரு சின்ன ஓட்டை விட்டுட்டு தான் ஒட்டுவாங்க. ஏன்னா நீ முழுசும் ஒட்டிட்டுனா குழந்தையில பெரும்பாலும் வீடே ஒட்ட மாட்டாங்க, அதாவது ஒட்டு ஒட்ட மாட்டாங்க. வீட்டில் முழுவாமல் இருக்கிற பொண்ணு இருந்துச்சுன்னா மீறி ஒட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு சந்து ஒன்று விட்டுட்டு தான் ஒட்டுவாங்க. பிற்காலத்தில் அந்த குழந்தை பிறக்கும் போது இடைவெளி கொடுக்காது, பிரசவத்துக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்னு ஒரு சந்து ஒன்று வச்சு ஒட்டிட்டு குழந்தை பிறந்த பிறகு அந்த சந்தை அடைச்சிருவாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா வீடு ஒட்டு ஒட்டும் போது நவதானியங்கள், நகை இதெல்லாம் போட்டு ஒயரை வந்து கீழே ஒருத்தவங்களுக்கு துணியில் போட்டு பிடிக்க சொல்லுவாங்க. பார்த்துருக்கலாம் நீங்கள். ஒட்டு ஒட்டுனா அதெல்லாம் செய்வாங்க. நம்ம கேட்கலாம், ஏன்டா இதை இப்படி செய்கிறாங்கன்னா, கொடுக்குற தெய்வம் கூரையை பிரிச்சுட்டு கொடுத்தாலும் கொடுக்கும்பாங்க, ஒரு நம்பிக்கை. கூரைன்னா பிரிச்சுட்டு கொடுத்துரும், ஒட்டை உடைச்சிட்டா கொடுக்கும் காங்கிரீட்டை. அதனால் முன்கூட்டியே அந்த ஐஸ்வர்யங்களை எல்லாம் நம்ம வாங்கிடுறதுக்காக என்ன பண்ணுறது, உள்ற நவதானியங்கள் தங்க நகை தோடு மாட்டில் இழுத்து ஏதாவது உயர வச்சு போட சொல்லி கீழே பிடிப்பாங்க. இதெல்லாம் இப்படி மக்களுடைய நம்பிக்கைகள், நிறைய நம்பிக்கைகள் நாட்டுப்புறத்தில் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த முக்குட்டில் ஒரு தெருவில் ஒரு முக்குட்டுக்கு, அதாவது தெரு முக்கும்பாங்க, முக்குட்டும்பாங்க. அந்த முக்குட்டில் எவனாச்சும் ஒரு 4 பேர் இருப்பான். எவனாச்சும் சண்டை வச்சுக்கிட்டு இருப்பான், போவோம் உக்காந்துருப்பான். இந்த கம்பா இருக்கிற நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முக்குட்டில் ராத்திரியில் திடீர்னு வந்து அவங்க பாட்டு ஒரு சாக்கை விரிச்சு போட்டு உடுக்க பாட்டு அடிப்பாங்க. ஊரில் செருப்பு தைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அந்த முக்குட்டில் ஒரு ஆள் இருப்பாங்க. இப்படி ஒரு நிகழ்வு அந்த காலத்திலே இந்த மனிதர்கள்லாம் தெரு முக்குட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கதை பாடல் ஒன்று இருக்கு. தெற்கில் இருக்கிற வடக்கில் இருக்கிற செக்குருடா எக்குருடா நீ என்ன நெருடுகிறாய், கூணுக குருடுக சரடுக மரடுக நெருடுகிறேன், மூவர் கூடி இருவராக போக கண்டாயா கண்டேன், மூவரும் செத்து 3 நாளாச்சு, மூவரை கொன்னவன் செத்து 6 நாளாச்சு அப்படின்னு ஒரு கதை. எப்படி இந்த செருப்பு இருக்க இப்படி திருப்பிட்டு கிடக்கும், இப்படி திருப்பிட்டு கிடக்கும், இப்படி திருப்பிட்டு கிடக்கும். இப்படி முக்குட்டில் தெற்கும் வடக்குமா கிடக்கிற செருப்பு வச்சுக்கிட்டு தைச்சிக்கிட்டு இருக்கிற தொழிலாளியே நபரே, இந்த பக்கம் 3 பேர் இருவராக போக கண்டாயா அப்படின்னு கேட்கலாம். எப்படின்னா அந்த வழியா ஒரு அம்மா வயிற்றுல முழுவாம இருக்குது, வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கு, கக்கத்துல ஒரு குழந்தை இருக்கு.
மூன்று பேர், இந்த அம்மா ஒன்று, வவுத்துல இருக்கிற குழந்தை ஒன்று, கையில் இருக்கிற குழந்தை ஒன்று, மூவர் கூடி இருவராக அந்த கை குழந்தை நடத்திக்கிட்டு போகுது. வயிற்றுல ஒன்று, கை குழந்தை நடந்து. அப்போ மூன்று பேர் இருவராக நடந்து போக கண்டாயா அப்படின்னு கேட்குறான். அந்த ஆள் சொல்றாரு, கண்டேன், மூவரும் செத்து 3 நாள் ஆச்சு, மூவரை கொன்னவன் செத்து 6 நாள் ஆச்சு அப்படின்னாரு. அது ஒன்றும் இல்லை, ஒரு அம்மா முழுவாம இருக்குது, கை குழந்தையோட குடும்பத்தில் சண்டைன்னு சொல்லிட்டு இந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது போச்சு பார்த்தேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஊருக்கு அப்பால இது தாகம் எடுக்குதுன்னு ஒரு கிணத்துல இறங்கி தண்ணி குடிச்சுது. அந்த கிணத்துல இதுக்கு முன்னாடியே கொடிய விஷமுள்ள ஒரு நாகம் செத்து கிடந்திருக்கு. அந்த தண்ணியை குடிச்சதும் இதுக்கு வந்து விஷத்துல விஷம் ஏறி இந்த குழந்தைகள் எல்லாம் செத்து போச்சு அப்படிங்கிறத ஊரில் முக்கியமான நபர்களிடம்தான் தகவல் கேட்க முடியும் அப்படிங்கிற செய்தியை இந்த பாடல்கள் சொல்லுது. இதே வேற வடிவத்தில் வேலிக்கு ஆகாத மரத்தின் கீழ், தண்ணிக்கு ஆகாத மரத்தின் கீழ் வேலிக்கு முள்ளு கட்டுற பையா, மூன்று பேர் இரண்டு காலில் நடந்து போக கண்டாயா கண்டேன், மூவரும் கூடி 3 நாளாச்சு, மூவரை செத்தவன் கொண்டு 6 நாளாச்சுன்னு இதுவும் ஒரு வகையான வேறு விதத்தில் பாடல்கள், நிறைய பாடல்கள் இருக்கிறது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் தீபாவளிக்கு ஆண்டு மலர் போடுவாங்க. எப்படி? அந்த புஸ்தகம் 100 ரூபா தான் இருக்கும். சோப்பு, சீப்பு, ஷாம்பு, லெட்டின் கழுவுற அந்த ஆசிடு எல்லாம் ஒரு கத்தையாக ஒரு பை நிறையா போட்டு கொடுப்பாங்க, அதற்கு பரிசு பொருட்கள். அதுபோன்று கிராமத்தில் ஒரு விடுகதையை சொன்னவருக்கு எவ்வளவு பரிசுகள் தராங்க அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. என்ன பாடல்? நற்பவழம் சாதிலிங்கம் நடுவெடுத்து கோத்தவர்க்கு நாடு தரேன் நகரம் தரேன் நாட்டார் மகளை கூட தரேன் சென்னப்பட்டினம் சும்மா தரேன் ஸ்ரீரங்கப்பட்டினம் விளையா தரேன், இந்த வெடியை வெடித்தவருக்கு 8 கட்டு வெத்தலை 8000 கொட்டப்பாக்கு செஞ்ச செருப்பு திருவண்ணாமலை மரப்பாச்சி.